TRB அல்லது TNPSC தமிழ் வினாத்தாளில் செயப்படு பொருளை எழுவாயாக மாற்றக்கூடிய வாக்கிய அமைப்பில் ஒரு வினா கேட்கப்படுகிறது. இப்போ உதாரணமாக, நான் பழத்தை கீழே விட்டேன். இப்போ செயப்படு பொருள் என்பது என்ன? ஒரு சொற்றொடரில் ஏன், எதற்கு, எப்படி, என்ன, எதை என்று கேள்வி கேட்டு அதுக்கு எது பதில் வருதோ அதுதான் செயப்படு பொருள். இப்போ நான் எதை விட்டேன் அப்படின்னா பழத்தை விட்டேன். அப்போ பழம் என்பது செயப்படு பொருள். அதே போல் நான் ஊசியால் தைத்தேன் அப்படின்னா எதால் தைத்தேன் வினா கேட்டோம்னா அது ஊசி அப்படின்னு பதில் வருது. எனவே அது செயப்படு பொருள். அப்போது ஏன், எதற்கு, எப்படி என்று வினா கேட்டு அதற்கு விடை வந்துச்சுன்னா அது செயப்படு பொருள். அப்போ நான் பழத்தை கீழே விட்டேன் என்பது பழத்தை என்பது செயப்படு பொருள். அது எழுவாயாக எப்படி மாறுது? பழம் கீழே விழுந்தது. பழத்தை என்பது செயப்படு பொருள். அந்த செயப்படு பொருளை அடுத்து பழம் கீழே விழுந்தது என்று சொல்லுகிற போது அந்த செயப்படு பொருளே இங்கே பழம் என்று எழுவாயாக மாறுகிறது. நான் ஊசியால் தைத்தேன் என்று சொல்லுகிற போது ஊசி என்பது செயப்படு பொருள். அந்த செயப்படு பொருளை ஆக இருக்கக்கூடிய அந்த ஊசியை ஊசி தைத்தது என்று மாறுகிற போது அது எழுவாயாக மாறுகிறது. அப்போ நான் ஊசியால் தைத்தேன் என்று சொல்லுகிற போது ஊசி என்பது செயப்படு பொருள். ஊசி தைத்தது என்று சொல்லுகிற போது ஊசி என்பது எழுவாய். அப்போ செயப்படு பொருள் எழுவாயாக மாறுகிறது. பழத்தை என்பது செயப்படு பொருள், பழம் என்பது எழுவாய் என்ற அடிப்படையில் இந்த விடைகளை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். இதே போன்ற பல வாக்கியங்கள் நீங்கள் பயிற்சி எடுத்துக்கொண்டால் மிக சிறப்பான வெற்றி பெறலாம். நன்றி, வணக்கம்.